Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி. இன்னைக்கு தசமி திதி. ஸோ 10ஆம் தேதி பாருங்க, தசமி திதி கரெக்டாக கோயின்சைட் ஆகுது. எப்படி இன்னைக்கு கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கிரக நிலைகள்ல எந்த மாற்றமும் கிடையாது. மேஷராசி நேயர்களுக்கு 12ஆம் இடத்துல சந்திரனும் ராகுவும் சஞ்சாரம். ஸோ இந்த மேஷராசி அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு செலவுகள் இருக்கும். அலுவலக வேலையாக இருக்கக்கூடியது எல்லாமே திருப்தியாக இருக்கும். கொஞ்சம் வீட்டில் எல்லாம் வந்து ஒரு டிவியை மாற்றணும், இல்லை புதுசாக கார் வாங்கணும். ஸோ உங்கள் லக்ஸுரி அண்ட் கம்ஃபர்ட் லெவல் வந்து எதிர்பார்க்கவே மாட்டீங்க. டக்குன்னு ஏதாவது ஒன்று வாங்குறதுக்கு இதெல்லாம் வந்து டிசைட் பண்ணி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு நடக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பி மூமெண்ட்டான ஒரு டே. ஆஃபீஸ், வியாபாரம், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இது எல்லாமே வந்து திருப்திகரமாக இருக்கும். கொஞ்சம் நம்ம ராசிநாதன் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் அண்ட் பிரார்த்தனைன்னு சொல்லுவோம். உங்கள் கூட பிறந்தவங்களோட கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரலாம். பட் மேஜராக எதுவும் சண்டை சச்சரவு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாளில் ஒரு மன நிறைவு இருக்கும். இன்னைக்கு பாக்கியத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். தங்கம் வெள்ளி வாங்கணுன்னா கூட இந்த ரிஷபராசி நேயர்கள் இன்றைய நாளில் அதற்கான முயற்சி செய்யலாம். ரொம்பவுமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டேயாக அமையும். இன்னைக்கு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்துல எல்லாம் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் காலையிலேயே விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகருக்கு லாபத்தில் தேங்காய் மாலை போடுவது நல்லது. மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்பக்காரக்கன் சந்திரன் ராகுவோடு சேர்ந்திருக்கிறாரு. ரெண்டில் செவ்வாய் நீச்சமா இருக்காரு. ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் அவங்களுடைய வார்த்தைகள்ல கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை பிரார்த்தனை பண்ணலாம். எலுமிச்சை மாலை சாற்றுவது நல்லது. கடகராசி நேயர்கள், கடகராசி நேயர்களுக்கு நமக்கு பாக்கியத்துல வந்து சந்திரனும் ராகுவும் இருக்காங்க. ராசியில செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறார். ஸோ இந்த கடகராசி நேயர்களுக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்பு இல்லைன்னாலும் மனக்லேசமும் மனக்குழப்பமும் அதிகமாக இருக்கும். குடும்பத்துல யாருக்காவது உடல் ஆரோக்கியம் சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை உங்களுக்கே வந்து ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். இன்னைக்கு இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஏற்ற மாதிரி 7ஆம் இடத்தில் சுக்கிரன் அண்ட் 8ஆம் இடத்தில் சனி. கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைய இன்னைக்கு வந்து விநாயகர் ஆலய வழிபாடும் முருகன் ஆலய வழிபாடும் சிறந்தது.
சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே ரொம்ப ஹாப்பியான மொமெண்ட்ஸாக இருக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி அடைய காலை வேளையில் விநாயகரை வணங்குவது நல்லது. சந்திராஷ்டம தினமாக இருக்கும் மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ 12ஆம் இடத்தில் செவ்வாய் மற்றும் 2ஆம் இடத்தில் கேது, 8ல ராகுவும் சந்திரனும் இருக்கிறதுனால கொஞ்சம் அமைதி காப்பது நல்லது. பிறரிடத்தில் வாக்குவாதங்களோ இல்லை தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிடுவதையோ நிறுத்தி கொள்ளலாம். கன்னிராசி நேயர்கள். இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். திருமண வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலம் கொடுத்தாலும் கூட 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் சந்திரனும் சற்று மன கலக்கங்களை கொடுக்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்துக்கொண்ட வேலைகள் நிறைவேற முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள். இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி அடையக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து மாறும். 8ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்ததுனால குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய வியாபார தொடக்கங்களோ அல்லது வியாபாரம் சம்பந்தப்பட்ட நட்புகளோ நன்மையை தரும். விருச்சிக ராசி அன்பர்கள். இன்னைக்கு காலை வேளையில் ஐயப்ப சுவாமி ஆலய தரிசனமும் ஐயப்பன் ஆலயத்திற்கு நெய் தானமும் சிறந்தது. சற்று பிள்ளைகளால் மன குழப்பங்கள் ஏற்படலாம். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் ராகுவும் சின்ன சின்ன மனக்குறைகளை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் புதிய வேலை மாற்றங்கள் இல்லை வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகள் வருவது உறுதி. தனுசு ராசி அன்பர்கள். இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். 6ஆம் இடத்தில் குரு இருப்பதனால கொஞ்சம் பண செலவு வந்து ஆறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ எதிர்பார்த்த வரவுகளை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். இருந்த போதிலும் நீங்கள் எதிர்பார்த்த முடிவுகள் நன்மையை தருவதாகவே அமைகிறது. இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு கிட்டத்தட்ட மனசு ரீதியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். எடுத்துக்கொண்ட வேலைகளும் மன அமைதியும் சந்தோஷத்தையும் தரும். மகர ராசி நேயர்கள். இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்பத்தில் குழந்தைகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் தீரும். கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். புதிய கடன் முயற்சிகளும் வெற்றியை தரும். செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடைய காலை வேளையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம்.
கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நண்பர்கள் மூலமாக சில குழப்பங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. என்று கும்பராசி நேயர்களுக்கு குழந்தைகளாலும் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களுக்கு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. தொலைந்த பொருட்கள், இழந்த பொருட்களை மீண்டும் பெற வாய்ப்புகளும் உண்டு. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்கையை வழிபாடு செய்ய இந்த நாள் நல்ல நாள். மீனராசி நேயர்கள், சந்திரன் ராகுவுடன் சேர்ந்து மீனராசியில் இருக்கிறாரு. இன்னைக்கு சில மனக்குழப்பங்கள் இருக்கும். முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். என்று மீனராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகளிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் பிள்ளைகளால் வர வாய்ப்புகள் இருக்கும். 5ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சன், 5 குடைய சந்திரனும் ராகுவுடன் சேர்ந்திருப்பதனால் மீனராசி நேயர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். வழக்குகள் விசாரணைகள் இருந்தால் ஒத்தி வைப்பது நல்லது. மீனராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமையான இன்று ராகு காலத்தில் துர்கைக்கு எலுமிச்சம்பழ மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய இந்த நாள் நல்ல நாள். 12 ராசிக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
மகர ராசிக்காரர்களின் உண்மை மற்றும் போலி முகம் எப்படி இருக்கும்?
ஸோ மகர ராசி நேயர்களுக்கு இருமுகம். ஜென்ரலி மகர ராசி பார்த்தீங்கன்னா சனி ஆதிக்கம் இருக்கிறவங்க. இதில் நான் உண்மை விளம்பி அப்படின்னு சொல்கிறவங்க இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள். உத்ராடம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா பேசுவாங்க, எல்லார் இடத்துலையும் நல்லா இருப்பாங்க, ஏமாறுவாங்க. அதாவது தாங்க ரொம்ப புத்திசாலின்னு நினச்சிக்கிட்டு இந்த படித்த முட்டாள் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் எல்லாம் எல்லாம் தெரியும், உலக அறிவு எல்லாமே தெரியும். ஆனால் இவங்க போய் எங்கேயாவது ஒரு நல்ல மனசு இல்லை இலகுன மனசு அப்படின்னு சொல்லலாம் எங்கேயாவது ஏமாந்துருவாங்க. ஸோ ஒரு புத்திசாலித்தனமான ஒரு முட்டாள் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள். திருவோணம் எப்படி அப்படின்னா நான் ஸ்ட்ரெயிட்டுப்பா, நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு அப்படின்னு சொல்லி அவங்க வாழ்க்கையில கோட்டை விட்டவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் சுயநலவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய வேலைகள் தன்னுடைய, அவங்களும் சோஷியல் ஒர்க்கர்ஸாக இருப்பாங்க. பட் தனக்கு லாபமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். ஸோ இதில் 3 பேருமே மகர ராசிக்குள்ளே இருந்தாலுமே பாருங்க குணங்கள் எவ்வளோ வித்தியாசப்படுது அப்படின்ட்டுன்னு. இவங்களுடைய உண்மை முகம் இதுதான். நான் உத்திராடம், திருவோணம், அவிட்டத்துக்கு என்ன சொல்றேன். ஸோ போலி முகம் அப்படின்னு சொல்லும் பொழுது உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கும் கொஞ்சம் அந்த சீக்ரெட்டிவ் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க, சம்டைம்ஸ் ரொம்ப சீக்ரெட்டிவாக இருப்பாங்க. திருவோண நட்சத்திரக்காரர்கள்ட்டையும் அது உண்டு, அவிட்ட நட்சத்திரக்காரர்கள்ட்டையும் உண்டு. ஸோ அதில் 3 பேருமே ஒத்து போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இப்படி மகர ராசி நேயர்களுக்கு உண்மை முகம் போலி முகத்தை நம்ம சொல்லக்கூடாது. என்ன நேயர்களே, இன்னைக்கு சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.